வணக்கம் நண்பர்களே, இந்த சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் பார்க்க போகும் முக்கியமானது ராகு கேது பெயர்ச்சியாகும். சாஸ்திரத்தில் ராகுவும் கேதுவும் நிழல் கிரகங்களாக கருதப்படுகின்றன. அவற்றின் பெயர்ச்சிகள் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. ராகு லட்சியம், ஆசைகள் மற்றும் பொருள் சுகங்களின் அதிபதியாக இருக்கிறார். கேது கடந்த கால கர்மா, ஆன்மீகம் மற்றும் உள்ளுணர்வை ஆளுகிறார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் இந்த இரண்டு கிரகங்களும் தங்களின் நிலையை மாற்றிக்கொள்ளப் போகின்றன. இந்த பெயர்ச்சி ஜோதிடத்தில் மிகவும் முக்கியமானதாகும். டிசம்பர் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து ஆறு வரை ராகு கும்ப ராசியிலும் கேது சிம்ம ராசியிலும் நிலை பெற்றிருப்பார்கள். இந்த சக்தி வாய்ந்த மாற்றங்கள் சில ராசிக்காரர்களுக்கு அடுத்த வருடம் முழுவதும் மகத்தான அதிர்ஷ்டத்தையும் நன்மைகளையும் அளிக்கப் போகிறது. அவர்கள் எந்தெந்த ராசிகள் என்று இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளலாம். முதலில் ரிஷபம் ராசி. ரிஷப ராசிக்காரர்கள் அவர்களின் ஒன்பதாம் வீட்டில் ராகுவும் மூன்றாம் வீட்டில் கேதுவும் சஞ்சரிப்பதால் நீங்கள் வெற்றிகளை குவிக்கப் போகிறீர்கள். இந்த கிரக பெயர்ச்சியால் ரிஷப ராசிக்காரர்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தொழில் வாழ்க்கையிலும் நற்பலன்களை அடையலாம். இதுவரை அவர்கள் வேலையில் நிலவி வந்த தடைகள் இந்த ஆண்டு முடிவுக்கு வரும். மேலும் அவர்கள் வேலையில் புதிய உயரங்களை அடையலாம். வியாபாரிகள் பல்வேறு ஒப்பந்தங்கள் மூலம் லாபம் ஈட்டலாம் மற்றும் புதிய வியாபாரத்தில் பங்கேற்கலாம். மாணவர்களுக்கும் இந்த ஆண்டு முக்கியமான ஆண்டாக இருக்கும். இந்த ஆண்டு அவர்களின் பொருளாதார நிலை வலுவடையும். திருமண வாழ்க்கையில் அமைதி நிலவும். மேலும் உங்கள் துணையின் ஆதரவுடன் குடும்ப பிரச்சனைகளை தீர்க்கலாம். திருமணமாகாதவர்கள் இந்த ஆண்டில் திருமண பந்தத்தில் இணையலாம். சரியான அணுகுமுறை மூலம் அவர்கள் இந்த வருடத்தில் அங்கீகாரத்தையும் மரியாதையையும் பெறலாம். இந்த ஆண்டு அவர்களுக்கு மிகவும் வெற்றிகரமான ஆண்டாக இருக்கும். அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு நான்காம் வீட்டில் ராகுவும் பத்தாம் வீட்டில் கேதுவும் சஞ்சரிப்பது பல அற்புதமான மாற்றங்களை அளிக்கப் போகிறது. இந்த ராகு கேது பெயர்ச்சியால் துலாம் ராசிக்காரர்கள் அவர்களின் தொழில் வாழ்க்கையில் சிறப்பான மாற்றத்தை அனுபவிக்கப் போகிறார்கள். மேலும் வேலையில் இருப்பவர்கள் திட்டங்களை சரியான நேரத்தில் முடித்ததற்காக மேலதிகாரிகளிடமிருந்து பாராட்டுகளை பெறுவார்கள். வேலையில்லாமல் இருப்பவர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் எதிர்பார்த்த சம்பள உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சமூகத்தில் அவர்களின் மரியாதையும் நற்பெயரும் அதிகரிக்கும். வணிகர்களுக்கு முடிக்கப்படாத அனைத்து பணிகளையும் சரியாக முடிக்க இது சிறந்த காலமாக இருக்கும். அவர்களின் தலைமைத்துவ திறன் மற்றும் நிர்வாகத் திறன் வலுவாகும். பல்வேறு ஒப்பந்தங்களிலிருந்து லாபத்தை பெறுவதற்கு வாய்ப்புகளும் உள்ளன. புதிய வியாபாரத்தை தொடங்குவதற்கு இந்த ஆண்டு சாதகமாக இருக்கும். ஆரோக்கிய ரீதியாகவும் இந்த ஆண்டு மிகவும் சிறப்பான ஆண்டாக இருக்கும். அடுத்ததாக தனுசு ராசி.
தனுசு ராசிக்காரர்களுக்கு ராகு இரண்டாம் வீட்டிலும் கேது எட்டாம் வீட்டிலும் சஞ்சரிப்பதால் இரண்டாயிரத்து இருபத்து ஆறு சகல நன்மைகளும் தேடி வரும் ஆண்டாக இருக்கும். இந்த சக்தி வாய்ந்த கிரக மாற்றங்கள் அவர்களின் வாழ்க்கையில் பல நல்ல திருப்பங்களை கொண்டு வரப்போகிறது. இந்த ஆண்டில் வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுகள் மற்றும் தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படலாம். அதே நேரத்தில் வியாபாரிகள் நேர்மறையான முன்னேற்றங்கள் மற்றும் நிதி ஆதாயங்களை எதிர்பார்க்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தாறு எல் அவர்களின் பொருளாதார நிலை மேம்படுவதற்கு பிரகாசமான வாய்ப்புகள் உள்ளது. இந்த நேரத்தில் செய்யப்படும் முதலீடுகள் நல்ல வருமானத்தை தரக்கூடும். மேலும் அவர்களின் முடிவெடுக்கும் திறன்கள் சிறப்பாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது வணிகம் மற்றும் தனிப்பட்ட விஷயங்களில் சிறந்த முடிவுகளை எடுக்க உதவும். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு அவர்களின் தலையெழுத்தை மாற்றும் ஆண்டாக இருக்கும். இதுவரை இந்த அதிர்ஷ்ட ராசிகளை பார்த்தோம். இந்த மூன்று ராசிகளின் வாழ்க்கை நல்ல முன்னேற்றம் மற்றும் மாற்றங்களை பெறப்போகிறீர்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், உங்கள் நண்பர்களுக்கும் பகிரவும். அடுத்து வரப்போ போகும் ஜோதிட வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.